ஸ்ரீ குருபி சரணம். ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நம்ம இதுக்கு முன்னால் பஞ்சாங்கத்துடைய 5 அங்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். முதல் அங்கமானது வாரம், அதாவது என்ன கிழமை அப்படின்னு சொல்கிறது. இப்போ இந்த கிழமை வந்து நம்ம 7 சொல்கிறோம். அது ஒன்று ஒன்றுத்துக்கும் என்ன முக்கியத்துவம்னு பார்த்தா, என்ன கிழமையோ அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அன்று ஜாஸ்தியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம வந்து பிரஷ்னத்தில் ஒரு வகை பார்க்கும்போது முதல்ல அன்னைக்கு கிழமை என்னவோ அந்த கிழமை நாதர் என்ன நிலைமையில இருக்கார், அப்போதைக்கு அந்த கோல்சார நிலைமையில அந்த கிரகத்தோட வலிமை என்னங்கிறத முதல்ல பார்ப்போம். பிரஷ்னம்னு ஒரு வகையான ஒரு ஜோதிடம் இருக்குது, பார்க்குற முறை இருக்குது. அதில் முதல்ல அந்த கிழமை நாதரை தான் பார்ப்போம். இப்போது அந்தந்த கிழமையில் அதற்குரிய கிரகம் மிகவும் வலிமை பெறுகிறது, அதோடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது இந்த கிழமைகளில் வந்து நம்ம 7 மட்டும் முதல்ல வகைப்படுத்தியிருக்கோம். அப்போ நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிற அந்த ராகு கேதுக்கள்ங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா, அது ரெண்டுமே வந்து நிழல் கிரகங்கள் தான். அதனால் இந்த கிழமைகளில் அவங்களுக்கு இடம் கொடுக்கல நம்ம. அதை பின்னாடி என்னன்னு பார்க்கலாம். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வந்து சூரியனுக்கு உண்டான நாள், திங்கட்கிழமை சந்திரனுக்கு உண்டானது, செவ்வாய்க்கிழமை அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு உண்டானது, புதன்கிழமை புத பகவானுக்கு, வியாழக்கிழமை ப்ரகஸ்பதி குரு பகவானுக்கு, வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு, சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு. ஸோ இந்த 7 கிழமைகள், அதாவது வாரம்னா வரிசைப்படி அடுக்கி முறைப்படுத்துவது, ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ள வரிசைப்படுத்தி ஒரு விதிமுறைக்குட்பட்டு இருப்பதுன்னு அர்த்தம். ஸோ இந்த ஆர்டரில் அவங்கள வகைப்படுத்தியிருக்காங்க. சரி, அடுத்த அங்கம் என்ன? நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கிறது என்னன்னா, நம்ம வானமண்டலத்தில் எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலுமே ஒரு குறிப்பிட்ட விண்மீன் கூட்டங்கள் மட்டுமே நம்ம மனிதனோட ரொம்ப ஒரு தொடர்பில் இருக்குது. எப்படி அப்படின்னா, அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம பூமி மேலே, நம்ம மேலே நிறைய தாக்கம் இருக்குது. அது எப்படின்னு கேட்டால், இப்போது சூரியன் மட்டுமே ஒரு பெரிய ஒரு ஒளிரும் நட்சத்திரம்னு நமக்கு தெரியும். அதாவது அதற்கு வந்து இயற்கையிலே அதற்கு தான் வந்து ஒரு சுய ஒளி இருக்கிறது. மற்ற கிரகங்கள் எல்லாமே அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒளியை பிரதிபலிக்கின்றன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போது சந்திரன் என்ன பண்ணுறது, சூரியன்கிட்ட இருந்து ஒளியை வாங்கி தான் அதுவும் பிரதிபலிக்கிறது. இப்போது சந்திரன் வந்து பூமியை சுற்றி வரும்போது வானத்தில் இருக்கிற அந்த கோடிக்கணக்கான நட்சத்திரங்களில் சில குறிப்பிட்ட நட்சத்திர கூட்டங்களை கடந்து வரும். அந்த அதோடைய சுற்றுவட்ட பாதையில் அது வரும்போது அந்த நட்சத்திர கூட்டங்கள் வந்து மொத்தம் 27 நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. அதை தாண்டி வரும்போது அந்த நட்சத்திரங்களோட ஒளியை வந்து நமக்கு கொடுக்கறது. இப்போது அந்த 27 நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நம் ரிஷிகளும் முனிவர்களும் அதுக்கு ஒரு பெயர் கொடுத்துருக்காங்க. எதை வச்சு கொடுத்தாங்க அப்படின்னா, அதோடைய இங்கேருந்து பார்க்கும்போது அதோடைய உருவம் எப்படி தெரியறது, ஒரு மானுடைய தலை போல இருக்கா, இல்லை அது வந்து ஒரு அம்பு மாதிரி இருக்கா, ஒரு கட்டிலுடைய கால் போல இருக்கா, இந்த மாதிரி வெவ்வேறு விதமான உருவம் இருக்குது. அந்த உருவங்களை வச்சு அந்த நட்சத்திரங்களுக்கு பெயரிட்டார்கள். சரி, இந்த 27 சந்திரன் வந்து அப்போது இந்த 27 நட்சத்திரங்களில் அது வந்து பூமியை சுற்றி பயணிக்கும் போது எந்த நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி வருதோ அன்றைய நட்சத்திரம் அதுதான். இப்போ வந்து நம்ம ஒரு சதயம்னு ஒரு நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணுறதுன்னா அந்த நட்சத்திர கூட்டத்தை அது தாண்டி வரும்போது அன்னைக்கு சதய நட்சத்திரம். அதுவும் ஃபுல்லாகவே அப்படி கிடையாது. அதுலேயும் வந்து பாதங்கள்னு பிரிச்சிருக்காங்க. அந்த நட்சத்திரத்துக்குள்ளே இப்படி நுழைஞ்சு இது வெளியில் வருது அப்படின்னா சந்திரனுக்கு மேலே அந்த நட்சத்திர கூட்டம் இருக்குது. அப்போ அதை கிராஸ் பண்ணி வரும்போது அதற்குள்ளாக புகுந்து வெளியில் வர நேரம் அது எத்தனை நாழிகை அந்த மாதிரி இருக்குங்கிறத வச்சு ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் பாதங்கள் அது எல்லாமே சொல்லியிருக்காங்க. இப்போது சந்திரன் வந்து இப்படி சுற்றி வர்றதை வந்து நம்ம ஒரு 360 டிகிரி சுற்றி வருது ஒரு முழு வட்டம்னு நம்ம வச்சுட்டோம்னா, இதில் ஒரு ஒரு நட்சத்திரத்தை அதை தாண்டி வரும்போது 2-3 நட்சத்திரங்களை தொகுத்து ஒரு ராசி அப்படின்னு பெயர் கொடுத்தாங்க. அது மாதிரி 12 ராசிகளுக்கும் பெயரிட்டாங்க. சரி, அந்த 12 ராசிகளுக்கும் அந்த மாதிரி பெயர் வச்சுட்டாங்க. அப்போது சந்திரன் அந்த 360 டிகிரி சுற்றும் போது அந்த ஒரு ராசி கட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா அதில் வந்து 30 டிகிரி ஒரு ராசி கட்டம்ங்கிறது. அப்போது 12 ராசி கட்டங்கள்னு சொல்லும்போது 360 டிகிரி. இதுதான் நட்சத்திரங்களுக்கு உண்டான விஷயம். அடுத்தது திதி. திதிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் இருக்கிற தூரம். இப்போ சந்திரன் வந்து பூமியை சுற்றி வர்றது, பூமியும் அது ஒரு நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றின்னு இருக்கு. ஸோ இந்த திதிங்கிறது இப்படி சுழலும் போது அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கிற தூரம் வந்து மாறுபட்டுட்டே இருக்கும் வருஷம் ஃபுல்லாக. அதை கணக்கிடுற முறை தான் திதியின் பேர். இந்த திதியை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லிட்டு 2 பாகமாக பிரிக்கிறாங்க. அதில் முதல்ல ஒரு 14 திதிகள், அது கடந்து பௌர்ணமி அல்லது அமாவாசை வரும். திருப்பி அந்த 14 திதிகள் வரும், அப்புறம் பௌர்ணமி அல்லது அமாவாசை, இதே மாதிரி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இப்போது சூரியனும் சந்திரனும் ஒரே டிகிரியில் இருக்கிறத வந்து அமாவாசைன்னு சொல்கிறோம். அடுத்து சந்திரன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வரும்போது அதனுடைய ஒளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதோடைய கலைன்னு சொல்கிறோம், இல்லை அதோடைய அந்த அந்த வளரும் அந்த ஒரு பெற நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை வந்து வளர்பிறை காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதை தான் நம்ம சுக்லபக்ஷம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு பட்சங்கிறதுல வந்து நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக 15 நாள் கணக்கு வச்சுக்கோங்க.
அப்போ இந்த மாதிரி முதல்ல வர்றது அந்த வளர்பிறை காலம் முடிஞ்சு அது ஒரு பாதி, அது சுக்லபக்ஷம். அடுத்து அதே போல் ஒரு பௌர்ணமி வரும். அந்த பௌர்ணமி முடிஞ்சு என்ன பண்ணும், அதோடைய ஒளி மங்க ஆரம்பிக்கும், அது தேய்பிறை காலம். ஸோ அப்போ பௌர்ணமி அல்லது அமாவாசை அதுக்கப்புறம் வர அந்த முதல் நாளை வந்து பிரதமைன்னு சொல்கிறோம். பிரதமை, த்விதியை அப்படின்னு சொல்லி வரிசையாக திருத்தியை, சதுர்த்தி. பிரதம் அப்படின்னா ஒன்றுன்னு அர்த்தம். ஸோ பிரதமை முதல் நாள், பௌர்ணமி அல்லது அமாவாசை கழிஞ்ச முதல் நாள். அடுத்தது வந்து த்விதியை, துவன ரெண்டாவது, ஸோ த்விதியை, திருத்தியை, சதுர்த்தி இப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்காக வரிசையாக பேர் கொடுத்து சதுர்தசின்னு 14வது நாள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடி அந்த பௌர்ணமியோ அமாவாசையோ வரும், திருப்பி இந்த 14 நாட்கள் தொடரும். இப்படியே அந்த திதிகள்ங்கிறது கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்கும். அடுத்தது யோகம். யோகம்ங்கிறது என்ன அப்படின்னா, வானமண்டலத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துலேருந்து சேர்ந்து நகர்ந்து போகிற தூரத்தை தான் யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த யோகங்களை வந்து 27ஆக பிரிக்கிறாங்க. விஷ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதுருத்தி யோகம், நாம யோகம் வர இது 27 வகை யோகங்கள் இருக்குது. அடுத்தது கரணம். இந்த கரணம்ங்கிறது என்ன அப்படின்னா, மொத்தம் 11 கரணங்கள் சொல்கிறோம் நம்ம. ஒரு திதி நம்ம சொன்னோம் இல்லையா, பிரதமை த்விதியைன்னு, அந்த திதியில் பாதி கரணம்னு ஞாபகம் வச்சுக்கணும். சில கரணங்கள் வந்து அதாவது ஸ்திர கரணங்களும் இருக்குது, சரகரணங்களும் இருக்குது. சில கரணங்கள் வந்து ஒரு மாதத்தில் 2-3 தடவை ரிப்பீட் ஆகும். சில கரணங்கள் ஒரே ஒரு தடவை தான் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் பின்னாடி நம்ம விரிவாக பார்க்கலாம். அப்போது இதுவரை நம்ம என்ன பார்த்தோம்னா, பஞ்சாங்கத்தில் அந்த 5 அங்கங்கள் என்ன, அதை பற்றின விரிவான விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம். ஸோ நமக்கு வந்து வாரம்ங்கிறது தெரியும், கிழமையை தான் வாரம்னு சொல்லி குறிக்கிறோம் பஞ்சாங்கத்தில். அடுத்தது வாரத்துக்கு அப்புறம் நட்சத்திரம், அந்த 27 நட்சத்திர தொகுதிகள் அடங்கிய அந்த நட்சத்திர கூட்டம், அந்த 27 சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் திதிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்கோம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கிற தூரத்தை சொல்கிறோம் நம்ம. அந்த திதியில் பாதி தான் கரணம்னு சொல்லியிருக்கோம். யோகம்ங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் நகர்ந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் யோகம்னு சொல்கிறோம். அப்போது இதை பற்றின விரிவான விஷயங்களை அடுத்தடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். நன்றி.